கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான், மனது இணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தான். கர்த்தரை தேடுகிற நாட்களிலே அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்கச் செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எதை முன்வைக்கிறோமோ, எதை செய்ய போகிறோமோ, எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோமோ அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு வாய்க்க செய்ய வேண்டும். அப்படி நமக்கு வந்து நாம் செய்கிற காரியத்தை வந்து நம்மளால் ஜெயிக்க முடியல, அந்த காரியம் நமக்கு வாய்க்காமல் போயிடுது அப்படின்னா உடனே நம்ம மனசு சோர்ந்து போயிடுவோம், அல்லது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாம் அவதிப்படுவோம். கர்த்தர் வந்து நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணணும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணணும்னா என்ன செய்யணும்? இங்கே யோசுவா என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பார்க்கணும். வெறுமனே ஒரு வரியை எடுத்து நாம் கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செஞ்சிருவார் அப்படின்னா, யோசுவாவுக்கு கர்த்தர் அவர் செய்கிற காரியங்களை வாய்க்க செய்தார். அதுக்கு யோசுவா என்ன பண்ணாருன்றதை பார்க்கணும். அதை நாம் செய்யணும். செஞ்சால் தான் யோசுவாவுக்கு செஞ்ச மாதிரி நமக்கு செய்வார். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாக இருந்த சகரியா தேவனுடைய தரிசனங்களை ப குறித்து நல்லா ஆலோசித்து நல்ல நல்ல விதமான அந்த தரிசனங்களுடைய அர்த்தங்களை எல்லாம், ஞான அர்த்தங்களை எல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த சகரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனங்களை குறித்து, தரிசனங்களே இல்லைனாலும் கர்த்தருடைய வசனங்களை நல்ல விதமாக ஆராய்ந்து அறிந்து தெரிந்து கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கணும். அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். அதை பற்றி நாம் சதா எந்த நேரமும் அதை பற்றி யோசிக்கிறவர்களாகவும் அதை பற்றி பேசுகிறவர்களாகவும் இருக்கணும். அதை அதன்படி செய்கிறவர்களாகவும் இருக்கணும், வசனத்தின்படி. இங்கே யோசுவா அப்படி தான் இருந்தான். அப்போ சொல்கிறாரு, சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். மனது இணங்கி இருந்தான் ஒட்டுமொத்தமாக எழுதப்பட்டிருக்கு. மனது இணங்கி இருந்தான் தேவனை தேட. அப்போ கடவுளை எந்த நேரமும் அவன் தேடிக்கிட்டே இருக்கிறான். கடவுள் ஒன்றும் ஓடி ஒளிஞ்சிக்கல. கடவுள் வந்து இவனுக்கு மறைஞ்சு போயிடல. கடவுளை தேடுகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கடவுளை தேடணும் அப்படின்னா என்னென்னா, கடவுளுடைய வார்த்தைகளை தேடணும், கடவுளுடைய கிரியைகளை தேடணும், கடவுளுடைய நன்மைகளை தேடணும். எப்படின்னா, இப்போது யாராவது ஒருத்தருக்கு ஒரு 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 காரியம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து கடவுளாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பார், கடவுள் என்ன செய்ய சொல்லியிருக்காரு அவங்களுக்கு, நாம் செய்கிற காரியத்தில் இந்த காரியத்தை எப்படி செய்ய சொல்லியிருக்காரு, இதை எப்படி செஞ்சால் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், அவங்களுக்கு நஷ்டம் வராமல் இருக்கும் அப்படிங்கிற தேடல், அதுதான் கடவுளை தேடுறது. அப்போ யோசுவா ஒவ்வொரு விஷயத்துலையும் கடவுளை தேடுவதற்கு மனதிணங்கி இருந்தான். அவனோட மனசு கடவுளை தேடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒவ்வொரு காலை அதிகாலையில் எழுந்து இரவு படுக்க போக வரைக்கும் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் நாம் கடவுளை தேடுகிறவர்களாக இருக்கணும், கடவுளை தேடுகிற மனது உள்ளவர்களாக நாம் இருக்கணும். அடுத்து சொல்கிறார் பாருங்க, அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவருடைய காரியங்களை வாய்க்க செய்தான். அப்போ அவன் அவன் வந்து கர்த்தரை தேடினதுனால, அவன் வந்து கர்த்தரை தேடி அதன்படி கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்ததுனால அவன் செய்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணார். அப்போ அவன் என்னென்னவெல்லாம் செஞ்சானோ அதெல்லாம் அவனுக்கு வாய்க்கப்பட் வாய்க்க வந்து கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அது மட்டும் இல்லை, அவன் வந்து அவன் சொன்னதெல்லாம் நடந்துச்சு. அவன் மிகப்பெரிய ஒரு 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 ரட்சகனாக அவன் அங்கே இருந்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மோசேக்கு பிறகு அந்த இஸ்ராயலின் மக்களாகிய ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜனங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு மிக ஒரு மிகப்பெரிய வல்லமையுள்ளவனாக அவன் இருந்தான். அப்போ அந்த அந்த வல்லமை அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடவுளுடைய பயமும் கடவுளுடைய கிருபையும் கடவுளுடைய அன்பும் கடவுளுடைய வழி நடத்துதலும் அவனுக்குள்ளே இருந்துச்சு. அதனால தான் அவனால் அத்தனை பேர்த்த வழி நடத்த முடிஞ்சுது, அத்தனை பேருக்கு நன்மை செய்ய முடிஞ்சுது, அத்தனை பேரையும். ஏன்னா இவன் இவன் வந்து சாதாரணமாக நாலு பேர் அஞ்சு பேரை வச்சு ஒரு ஒரு விஷயத்தை நடத்துகிறதே பெரிய காரியம். ஆனால் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட ஜனங்களை வழி நடத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ அத்தனை பேரையும் வழிநடத்தக்கூடிய வல்லமையை அவன் பெற்றுக்கொண்டான் அப்படின்னா அவனுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் தேடல் இருந்துச்சு. அந்த தேடல் என்னவா இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கடவுளை தேடுகிற தேடலாக இருந்துச்சு. அன்பானவர்களே, நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை செஞ்சாலும் சரி, அதில் கடவுள் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த காரியத்தை செய்வதற்கு எந்த விதமான ஒரு செயல்பாட்டை செய்யணும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தேடல் நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வைங்களேன், நிச்சயமாகவே நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நாம் செய்ய போகிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதில் கர்த்தரை தேடுவதற்கு நம்முடைய மனசு இணங்கி இருக்குமானால் நிச்சயமாகவே அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய தேடல் இருக்குமானால் நிச்சயமாகவே அதில் ஜெயம் பெறப் போகிறீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் இன்றைய காரியங்களில் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அந்த தேடல், உம்மை தேடுகிற தேடல் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அது மட்டும் இல்லை, உங்களை தேடுவதற்கு எங்களுடைய மனம் இணங்கி இருந்தபோது அந்த மனதிலே கர்த்தாவே எப்பொழுதும் உம்முடைய சிந்தனையும் உம்முடைய உம்முடைய வசனங்களும் நிறைந்திருக்கும்படியாக நீர் செய்யும். அப்பொழுது நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களும் நீர் வாய்க்கச் செய்வீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய எல்லா செயல்களிலும் நீ உமது கிருபையும் உமது அன்பும் நிலைத்திருக்கட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.